நண்பர்களே அனைவருக்கும் காலை வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, myv3 ads உறுப்பினர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, தயவுசெய்து முழுமையாக கேளுங்கள். நண்பர்களே, myv3 ads அதாவது நமது எம்டி பார்த்திங்கன்னா இப்போது ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாரு. இவர் வர வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான குழப்பங்களை உடைய கருத்துக்களை முன்வைத்து வீடியோ அப்லோடு செய்கின்றனர். இதெல்லாம் நம்ம myv3 உறுப்பினர்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக மனசு கொஞ்சம் சங்கடமாகவே காணப்படும். எனவே கண்ட கண்ட வீடியோவை நீங்கள் பார்க்காம இருந்தாவே போதும், கண்டிப்பாக நாம் ஒரு நல்ல மனநிலையில் இருக்க முடியும். எனவே நீங்கள் மற்ற வீடியோக்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எம்டி வரும் வரை கொஞ்சம் தயவு செய்து அமைதியை காக்கவும். எனவே நண்பர்களே, கண்டிப்பாக அவர் பெயில் கிடைப்பது உறுதியாகி உள்ளது. எனவே அவர் கண்டிப்பாக வெளியே வருவார். myv3 உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக அமௌண்ட்டு கிடைக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் myv3 உறுப்பினர்கள் யாரும் கலக்கமடைய வேண்டாம், நிச்சயம் நிச்சயம் வெளியே வருவார், அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப் சேனலில் நாம் பார்க்கும் வீடியோக்கள் நம்மளை தவறான வழிக்கு கொண்டு செல்ல கண்டிப்பாக கூடும். எனவே அந்த இக்கட்டான சூழ்நிலை தவிர்ப்பதற்காக நீங்கள் கொஞ்ச நாள் கண்டிப்பாக கண்ட கண்ட வீடியோலாம் எது நீங்கள் பார்க்க வேண்டாம். நண்பர்களே, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பாக அந்த தாரக மந்திரத்தை நம்ம உச்சரித்து கொண்டு கொஞ்சம் அமைதி காக்கவும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.